பழனியில் தரிசனம் முடிச்சுட்டு அடுத்ததாக வீட்டுக்கு போகிற வழியில் இருக்க chennimalai முருகனை தரிசனம் பண்ணுறதுக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். நம்ம chennimalaiக்கு வரப்பயே ஒரு four ஓ கிளாக் ஃபோர் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. chennimalai பார்த்திங்கன்னா ஈரோட்லேருந்து முப்பது கிலோமீட்டர் தூரத்துலேயும் பெருந்துறையிலேருந்து பதிமூணு கிலோமீட்டர் தூரத்துலேயும் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி இருபது படி இருக்குது. இந்த படி வழியாக தான் டெய்லியும் காலையிலையும் ஈவினிங்கும் சாமிக்கு அபிஷேகத்துக்காக தண்ணி எடுத்துகிட்டு வராங்க. எது வழியாக எடுத்துகிட்டு வராங்கன்னா காளமாட்டு வழியாக தண்ணியெல்லாம் சுமந்துக்கிட்டு வந்து காலையிலையும் சாயங்காலமும் அபிஷேகம் வந்து அந்த தண்ணியை வச்சு தான் நடக்குது. மலை அடிவாரத்திலேயே தீர்த்த கிணறு இருக்குது. இங்கேருந்து பார்க்குறதுக்கு வியூஸும் ரொம்பவே நல்லா இருந்தது. ஆனால் நிறைய குரங்குங்களும் இருந்தது. பேக்கில் ஏதாவது சாப்பிட்ற பண்டம் இருந்ததுன்னா ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க. இது வந்து கோயிலோட உள் சைட். இந்த வழியாக தான் முருகனை தரிசனம் பண்ண போகணும். பக்கத்துலேயே சாமி தேருக்குன்னு தனியாக ஒரு இடம் இருக்குது. அதுக்கடுத்ததாக கால பைரவர் கோயில் இருக்குது. கோயிலோட அந்த சைடில் பார்த்தீங்கன்னா மார்கண்டேஸ்வரர் கோயில் இருக்குது. இன்னும் மேலே போனால் வள்ளி தெய்வானை அம்மன் கோயில் இருக்குது. இப்போ அங்கே போகிற வழியில தான் இந்த மாதிரி கல்லெல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னு அங்கே வேலை செய்கிறவங்க கிட்ட கேட்குறப்போ இது வந்து வேண்டுதல் கல், வீடு கட்டணும் அப்படின்னு வேண்டுதல் வச்சு இது மாதிரி கல்லை அடுக்கி வச்சுட்டு போனால் உடனே வீடு கட்டிடுவாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அடுத்ததாக மேலே போய் வள்ளி தெய்வானை அம்மனை தரிசனம் பண்ணிட்ட வாட்டி அதுக்கு மேலேயும் இருக்குது கோயில். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பின்னாக்கு சித்தர் கோயில் இருக்குது. பழனியில் இருக்க போகர் சித்தர் குகைக்கும் இந்த பின்னாக்கு சித்தர் குகைக்கும் நடுவில் வந்து சுரங்கப்பாதை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இது பார்த்திங்கன்னா வள்ளி தெய்வானை அம்மனுக்கு நம்ம இப்போ வந்த இடம். இது வள்ளி தெய்வானை அம்மன் கோயில். இதுக்கு மேலே போனோம்னா நம்மளோட பின்னாக்கு சித்தர் கோயிலுக்கு போகலாம். ஆனால் நாங்கள் ஆல்ரெடி ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இப்போயே சிக்ஸ் ஓ கிளாக் ஆனதுனால இன்னும் மேலே போனால் ரொம்ப லேட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாக்கு சித்தர் கோயிலுக்கு போகல. ஆனால் அந்த வழி காட்டியிருக்கேன் வீடியோவில். நாங்கள் ரிட்டன் கீழே இறங்கிட்டோம். இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இன்ஃபர்மேஷன்ஸை நான் கவர் பண்ணியிருக்கேன். இன்னும் வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன்.